வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு அறுபத்தி மூன்றாவது நாட்களுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டேயில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கேள்விகளுமே தனி வட்டியை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சி ஆனாலும் TRB ஆனாலும் கண்டிப்பாக தனி வட்டி டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. நம்ம முன்னாடியே நிறைய வீடியோஸ் தனி வட்டியிலேருந்து பார்த்துருக்கோம். இருந்தாலும் நீங்கள் அடுத்தடுத்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு இதெல்லாம் எக்ஸாம் இப்போ நெருங்க நெருங்க ரொம்ப ஒரு ரீகால் பண்ணுறது மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதால தான் முன்னாடி கொடுத்த டாப்பிக்லேருந்தே மறுபடியும் நம்ம கொஷின்ஸை கொடுத்துட்ருக்கோம். சரி வாங்க இன்றைக்கான விடைகளை பார்க்கலாம். இதில் முந்நூற்றி பதினோராவது கொஷின்ஸ் பாருங்கள். ரூபாய் ஏழாயிரத்தி இரநூறுக்கு ஆண்டு வட்டி பன்னிரெண்டு மூன்று பை நான்கு சதவீதம் என்ற வீதத்தில் ஒன்பது மாதங்களுக்கான தனி வட்டி காண்க. அப்போ நீங்கள் என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தனி வட்டிக்கான ஃபார்முலா. தனி வட்டிக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம்? I equal to P N R by hundred. கண்டிப்பாக தனி வட்டியிலிருந்து ஒரு கொஷின் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பிங்கிறது அசல் ஏழாயிரத்தி இரநூறுபா இன்ட்டு என், என்னங்கிறது ஆண்டு. ஆனால் இங்கே ஆண்டாக கொடுக்காம ஒன்பது மாதங்களாக கொடுத்துருக்காங்க. மாதத்தை வருடமாக மாற்றணும், என்ன பண்ணணும் அப்படின்னா பன்னிரெண்டால் வகுக்கணும். ஏன்? ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம்ன்றதால. அப்போ பாருங்கள், மூணால் அடிக்கலாம். மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு. ஸோ என்னோட வேல்யூ மூணு பை நாலு இன்ட்டு ஆர். வட்டி வீதம் பாருங்கள், நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு, ஒரு மூணு ஐம்பத்தி ஒன்று பை நாலு ஹோல் டிவைடட் பை ஃபார்முலா படி கீழே ஒரு நூறு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, மீதி மூணு, எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு, இரண்டு நாலு ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்பது இன்ட்டு மூணு இன்ட்டு ஐம்பத்தி ஒன்று. ஸோ மொத்தத்தையும் பெருக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு பை கீழே என்ன இருக்குன்னா ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டால் அடித்தோன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து. ஸோ அறுநூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து அப்படிங்கிறது தான் நம்ம கொடுக்கக்கூடிய தனி வட்டி. அறுநூற்றி எண்பத்தெட்டு புள்ளி அஞ்சு, ஆப்ஷன் டி. சரியா? அடுத்தா முந்நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் பதினாறாயிரத்தி எட்நூறுக்கு ஒன்பது மாதங்களில் ஆண்டுக்கு ஆறு ஒன்று பை நான்கு சதவீத வட்டி வீதப்படி கிடைக்கும் தனி வட்டி. இங்கேயும் பாருங்கள், ஒன்பது மாதம் தான் கொடுத்துருக்காங்க. அதே ஃபார்முலா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், பதினாறாயிரத்தி எட்நூறு ஒன்பது மாதம் அப்படின்னும் போது போன கேள்வியில் சொன்னது தான் ஒன்பது பை பன்னெண்டு, மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு, அப்போ மூணு பை நாலு இன்ட்டு ஆர், ஆறுனாங்க இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு பை நாலு பை நூறு. கரெக்டாக? Zero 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 cancel ஆகிடும். ஒரு நாள் நாலு, நன்னாங்க பதினாறு, ஈர்நாங்க எட்டு, ரெண்டாம் வாய்ப்பாடு இரண்டு நாலு இரண்டு நாலு ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ இருபத்தொன்று இன்ட்டு மூணு இன்ட்டு இருபத்தி அஞ்சு பெருக்குனா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். பை கீழே இருக்கக்கூடிய ரெண்டு. அப்போது ஏழு ரெண்டு பதினாலு மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து. ஸோ எழுநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ஐந்து, ஆப்ஷன் பி. சரியா? அடுத்து பாருங்கள், முந்நூற்றி பதிமூணு. ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டி வீதத்தில் ஐந்தரை ஆண்டுகளில் அறுநூற்றி பன்னிரெண்டாகவும் மூன்று ஆண்டுகளில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டாகவும் மாறுகிறது எனில் அசல் என்ன? இல்லை பாருங்கள், அஞ்சரை வருஷத்தில் அறுநூற்றி பன்னெண்டு ஆகுது. எத்தனை வருஷத்தில்? ஐந்தரை ஆண்டுகளில் அறுநூற்றி பன்னெண்டு ஆகுது மொத்த தொகை. அதே மாதிரி மூணு வருஷத்தில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஆகுது. மூணு வருஷத்தில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த இடத்துக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். அஞ்சரையில் மூணு போயிடுச்சு அப்படின்னா ரெண்டரை, அறுநூற்றி பன்னெண்டில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு போயிடுச்சு அப்படின்னா தொண்ணூறு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டரை வருஷத்துக்கான வட்டி தொண்ணூறுபா. அப்போ நம்ம மூணு வருஷத்துக்கு வட்டி கண்டுபிடிச்சி இந்த ஐநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. ரெண்டரைலேருந்து மூணு வருஷத்துக்கு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ ரெண்டரையை நம்ம அரை வருஷமாக ஆக்கலாம். எப்படி அரை வருஷமாக்கலாம்? அஞ்சா பிரிக்கிறது ஈஸி. ஏன் அரை வருஷமாக ஆக்குறோம்னா ரெண்டரை அரை ஆக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். அஞ்சா பிரிக்கலாம். அப்போ அரை வருஷத்துக்கு அஞ்சா பிரிக்கிறோன்னா அஞ்சால் வகுக்கிறோன்னு அர்த்தம். அப்போ தொண்ணூறு அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா பதினெட்டு. ஸோ அரை வருஷத்துக்கான வட்டி பதினெட்டு. அரை வருஷத்துக்கு பதினெட்டுனா ஒரு வருஷத்துக்கு பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு. ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறுனா மூணு வருஷத்துக்கு மூணால் பெருக்குனா போதும். மூவாறு பதினெட்டு, மீதி ஒன்று, மூணு ஒம்பது ஒன்று பத்து. மூணு வருஷத்துக்கு வட்டி நூற்றி எட்டு. நல்லா கவனிச்சுக்கோங்க, மூணு வருஷத்துக்கு வட்டி நூற்றி எட்டு ரூபா. மூணு வருஷத்தில் அது எவ்வளோவா மாறுதுன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயா மாறுது மொத்த தொகை. அப்போ அசல் வேணும்னா என்ன பண்ணால் போதும்? இந்த மொத்த தொகையிலிருந்து கிடைச்ச வட்டியை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு பாருங்கள். அப்போ நாலு ஒன்று நாலு. ஸோ அசல் எவ்வளோ அப்படின்னா நானூற்றி பதினாலு ரூபா. ஏன் மூணு வருஷத்துக்கு தான் கழிக்கணுமா சார்? அஞ்சரை வருஷத்துக்கு மாற்றக்கூடாது அந்த ரெண்டரைனா மாற்றலாம். அது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம எது ஈஸியாக இருக்குமோ அதுவாக மாற்றி மைனஸ் பண்ணிடுறோம். ஸோ அசல் ரூபாய் நானூற்றி பதினான்கு, ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்து இதே மாடலில் இன்னொரு கொஸ்டின் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு தொகைக்கு தனி வட்டி மூலம் மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை எட்நூற்றி பதினைந்து, நான்கு ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை ரூபாய் எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு எனில் மூலத்தொகை அது. இது மூணு வருஷம் நாலு வருஷம் கழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல நாலு வருஷத்தை எழுதிக்கலாம். நாலு வருஷத்துக்கு தொகை என்னவா மாறுது அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலாக மாறுது. மூணு வருஷத்துக்கு என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தோன்னா எட்நூற்றி பதினஞ்சாக மாறுது. அப்போ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்பது மூணு முப்பத்தி ஒம்பது ரூபா. நாலில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்று. ஸோ ஒரு வருஷத்துக்கு வட்டி முப்பத்தொம்போது ரூபா. நமக்கு மூணு வருஷத்துக்கு மொத்த தொகை தெரியும், நாலு வருஷத்துக்கு தெரியும், நீங்கள் எதை வேணாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஒம்பது ரூபான்னா மூணு வருஷத்துக்கு மூணு இன்ட்டு முப்பத்தி ஒம்பது ஒம்பது இருபத்தி ஏழு மூணு ஒம்பது ரெண்டும் பதினொன்று, நூற்றி பதினேழு ரூபா மூணு வருஷத்துக்கான வட்டி. மூணு வருஷத்தில் என்னவா மாறுது? எட்நூற்றி பதினஞ்சு ரூபாயாக மாறுது மொத்த தொகை. வட்டி எவ்வளோ? நூற்றி பதினேழு. அப்போ மைனஸ் பண்ணிட்டோன்னா முடிஞ்சிச்சு பாருங்கள். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எட்டு ஒன்பது ஏழு ஒன்று போயிடுச்சுன்னா ஆறு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அப்போ அசல் தொகை ஆப்ஷன் ஏ ரூபாய் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களாம்மா? இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அடுத்து முந்நூற்றி பதினைந்து. ஒரு விவசாயி ரூபாய் இருபதாயிரத்தை ஆண்டொன்றுக்கு நான்கரை சதவீத தனி வட்டியில் ஒருவரிடமிருந்து கடனாக பெறுகிறார். ஐந்து ஆண்டுகளுக்கு பின் அவர் முழுவதும் கடனை அடைக்க செலுத்த வேண்டிய தொகை. ஸோ பாருங்கள், அசல் எவ்வளோ வாங்குறாரு அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் வாங்குறாரு. அப்போ இருபதனாயிரம் இன்ட்டு எத்தனை வருஷத்துக்கு வாங்குறாரு அப்படின்னா ஐந்து ஆண்டுகளுக்கு. அதனால் ஐந்து இன்ட்டு வட்டி வீதம் நான்கரை சதவீதம். நீங்கள் நாலு புள்ளி அஞ்சுன்னு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான், இல்லை நாலு புள்ளி அஞ்சு பையில் மாற்றிக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். நாலு புள்ளி அஞ்சுனே கூட வச்சுக்கலாம். நாலு புள்ளி ஐந்து பை நூறு கரெக்டாக zero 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 cancel ஆகிடும். இங்கே பாருங்கள் இரநூறு. இந்த இரநூறுல கூட என்ன பண்ணலாம்னா இந்த நாலு புள்ளி அஞ்சை மாற்றத்துக்காக ஒரு ஜீரோ அடிச்சிட்டோன்னா இந்த நாலு புள்ளி அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆகிடும். நாலு புள்ளி அஞ்சு பத்தால் பெருக்கினா நாற்பத்தஞ்சு ஆகிடும்னு அர்த்தம். இங்கே இருபது அஞ்சையும் பெருக்கணும்னா நூறு, நூறு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா வட்டி. ஆனால் அவங்க அதை கேட்கல, கடனை அடைக்க செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அசல் ஒரு இருபதாயிரம், வட்டி ஒரு நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ அவர் மொத்தமாக எவ்வளோ செலுத்தணும் அப்படின்னா இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறுரூவா செலுத்தணும். ஏன்னா நம்ம நாலாயிரத்தி ஐநூறுன்னு பார்த்த உடனே டக்குன்னு என்ன பண்ணுறோம்னா ஆப்ஷன்லேயும் ஃபஸ்ட் ஆப்ஷன் நாலாயிரத்தி ஐநூறு இருக்குன்றதால டிக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது ஆனால் அவங்க வட்டி கேட்கல, எவ்வளோ தொகை மொத்தமாக செலுத்தணும்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன் டி இருபத்தி நான்காயிரத்து ஐநூறு. சரியா? அது மாதிரி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த டெய்லி ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ஒரு நாள் கூட நீங்கள் மேத்ஸை டச் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறது தான். ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, சரி இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு சேர்த்து பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துட்டு பத்து கேள்வியாக போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஐந்து ஐந்து கேள்விகள் போட்டுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வெறும் இதோட விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸு, இல்லை டாபிக் வைஸாக சில யூனிட்லேருந்து கொடுக்கறது அப்படி இப்படின்னு டெய்லி ஒரு மூணு நாலு வீடியோவாவது ஒவ்வொரு நாளும் க்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்கோம். இது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள். ஜஸ்ட் அப்படியே பார்க்குறது அப்படிங்கிறதோட நிறுத்தாமல் பார்த்துட்டு கூட அந்த கொஷினை மறுபடியும் உங்கள் நோட்டில் காப்பி பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு வாட்டி அந்த சம்மை போட்டு பாருங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு எக்ஸாமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நான் டிஆர்பிக்கு தான் சார் ப்ரிப்பேர் பண்ணுறேன் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கு. நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயர் கேட்ட கொஷின்ஸ்லாம் போடுறீங்க, அதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணணுமா அப்படின்னா கட்டாயம் பண்ணணும். டிஎன்பிஎஸ்சி டிஆர்பிங்கிறதெல்லாம் தனித்தனியாலாம் கிடையாது, ஒரே சிலபஸ் தான் எல்லாத்துக்குமே. நீங்கள் அந்த கொஷின்ஸையும் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நமக்கு அதை பேஸ் பண்ணி தான் டிஆர்பி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமில் கொஷின் கேட்பாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சின்னு டாபிக் இருக்குன்றதால நமக்கு சம்மந்தம் இல்லாதது போல இருக்குது அப்படிங்கிறது மாதிரி அதை விட்டுறாதீங்க. சரிங்களா? சரி வாங்க, இன்னைக்கு காலை எழுந்தவுடன் கணக்கு அறுபத்தி நான்காவது நாட்களுக்கான வினாக்களை பார்க்கலாம். கேள்வி எண் முந்நூற்றி பதினாறு. ஒரு பொம்மை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை முப்பத்தி ஆறு இயந்திரங்களை கொண்டு ஐம்பத்தி நான்கு நாட்களில் மகிழுந்து பொம்மைகளை உற்பத்தி செய்கிறது. அதே அளவிலான மகிழுந்து பொம்மைகளை எண்பத்தோரு நாட்களில் உற்பத்தி செய்ய எத்தனை இயந்திரங்கள் தேவை? கேள்வி எண் முந்நூற்றி பதினேழு. ஒரு பெட்ரோல் தொட்டியை பதினாறு குழாய்கள் பதினெட்டு நிமிடங்களில் நிரப்புகின்றன. ஒன்பது குழாய்கள் அதே தொட்டியை டேஷ் நிமிடங்களில் நிரப்பும். முந்நூற்றி பதினெட்டு. ஒரு நிறுவனமானது இருபது நாட்களுக்கு பதினைந்து வேலையாட்களுக்கு ஆறு லட்சம் தொகையை வழங்குகிறது எனில் அந்நிறுவனம் ஐந்து வேலையாட்களுக்கு பனிரெண்டு நாட்களுக்கு எவ்வளவு தொகையை வழங்கும்?
முந்நூற்றி பத்தொம்போது. இருபது பெண்கள் பதினாறு நாட்களில் ஒரு வேலையை முடிப்பர். அதே வேலையை பதினாறு ஆண்கள் பதினைந்து நாட்களில் முடிப்பர் எனில் ஆண்கள் பெண்களின் வேலைத்திறன் விகிதம் என்ன? முந்நூற்றி இருபது. இரு குழாய்கள் ஒரு தொட்டியை தனித்தனியே நாற்பத்தைந்து நிமிடம் மற்றும் அறுபது நிமிடங்களில் நிரப்புகிறது. மற்றொரு குழாய் முப்பது நிமிடத்தில் வெளியேற்றுகிறது. தொட்டி காலியாக இருக்கும்போது மூன்று குழாய்களும் திறந்திருந்தால் தொட்டி நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த ஐந்து கேள்விகளுக்கு சரியான விடைகள் என்ன அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சருக்கு சொல்கிறேன். ஓகேவா? Thank you.